இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், உங்க வாழ்க்கையில இதுவரை எதிர்பாராததை எதிர்பார்த்தீங்கன்னா இதுவரை நடக்காதது உங்களுக்கு நடக்கும். இதுவரை பார்த்திராததை நீங்கள் பார்ப்பீர்கள். இதுவரை அனுபவித்திராததை நீங்கள் அனுபவிப்பீர்கள். என்னைக்கு குஷ்டம் வந்துச்சோ அன்னையிலிருந்து ஒருத்தன் கூட அவனை தொட்டதில்லை. ஆனா முதல் முறை இயேசு தொடுகிறா. தொட்ட உடனே என்ன நடந்துச்சு தெரியுமா? அவன் சுகமாகிறான். அவன் சுகமாகிறான். அங்கிருந்து தான் ஒரு ஒரு கலாச்சார மாற்றமே நடக்கிறது. குஷ்டரோகிகள் சொஸ்தமாக தொடங்குகிறார்கள். அதனாலதான் இயேசு சீஷர்கள் அனுப்பும் போது கூட மத்த வியாதியெல்லாம் சொல்லல. அவர் சொல்றாரு, பிசாசுகளை துரத்துங்கள், வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள்னு சொல்லி கொடுக்கிறார். ஏன்னா நீ வியாதி லிஸ்ட்லயே குஷ்டரோகத்தை வைக்கல, நீ அவன் சாவான் முடிவு பண்ணிட்டானா ஒருத்தன் தான் அந்த ஹிஸ்டரியை பிரேக் பண்றான். ஒரு குஷ்டரோகியினுடைய விசுவாசம் ஒரு கலாச்சார மாற்றத்தை, சரித்திர மாற்றத்தை கொண்டு வரும்னா, உங்க விசுவாசம் உங்க தலைமுறையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரட்டும். உங்க தலைமுறையில நடக்காதது, உங்க வம்சத்துல நடக்காதது, உங்க சந்ததியில நடக்காதது, சரித்திரத்துல கேள்விப்பட்டுறாதது என் மூலமாய் தொடங்குவதாக. பெரிய விஷயங்களை நான் எதிர்பார்க்கிறேன். இந்த குஷ்டரோகிகளா வெளியே கூட்ட கூட்டமா சாகும்போது ஒருத்தனுடைய விசுவாசமும் துணிச்சலும், நான் சொல்றேன் விசுவாசிக்கிறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். ஏன்னா நார்மலா நடக்கிறத நம்ம விசுவாசிக்க வேண்டியதே இல்லை, தானா நடக்கும். விசுவாசம்னாலே நடக்காததை நம்புறதுக்கு பேர் தான் விசுவாசம். இதுவரைக்கும் பார்த்த விசுவாசம் நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா. காணாததை நம்புறதுக்கு பேர் தான் விசுவாசம். அதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அப்ப இந்த குஷ்டரோகி இல்ல நான் போயிட்டு வரேன்னு ஒருத்தன் துணிச்சலா ஊருக்குள்ள அவன் உயிரை பணையம் வச்சுட்டு உள்ள நுழையிறான். அவன் உள்ள நுழைஞ்சது ஏதோ கண்டிப்பா சுகமாயிரும். ஏன்னா எவன் எப்ப கல்லடிப்பான், எப்படி துரத்துவான், என்ன நடக்கும்லாம் ஒண்ணும் தெரியாது. ஆனா அவன் ரொம்ப போல்டா உள்ள போய் தொட்டு சுகமாக்கிட்டு ஒரு சரித்திரத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறான். குஷ்டரோகிகளும் சுத்தமாகலாம் என்கிற சரித்திரத்தை தொடங்கினவன் அவன்தான். இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் ஒரு மனிதனை பயன்படுத்தி சரித்திரத்தை கர்த்தர் மாற்றுகிறார். தேவனால் எல்லாம் கூடும். ஆனா கண்டிப்பா கர்த்தரால் எல்லாம் கூடும். ஆனா கர்த்தரால கூடும்னு காட்டுறது யாருன்னா விசுவாசி தான். ஒரு விசுவாசி மூலமா தான் கர்த்தரால என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதை காட்ட முடியும். ஸோ இங்க நான் சொன்னேன், ஒரு கலாச்சாரம் எதிர்க்கும் போது ஒரு கலாச்சாரம் ஒரு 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 சர்க்கிளை போட்டு வச்சிருக்கு, இந்த வியாதியெல்லாம் நாங்க சரி பண்ணிடுவோம், இது கஷ்டம்னு சொல்லும் போது அந்த வட்டத்துக்கு வெளியே வந்து இல்ல இப்படியும் கர்த்தர் செய்வாரு அப்படின்னு ஒருத்தன் உன்னுடைய விசுவாசம் காட்டும்னா, இன்னைக்கு ஆண்டவர் ஒரு வேளை உங்க மைண்டுக்குள்ள ஒரு பாக்ஸ்ல போட்டு இதுக்கெல்லாம் நம்ம ஜெபிக்கலாம், இதுக்கெல்லாம் ஆண்டவர்கிட்ட உதவி கேட்கலாம், ஆனா இதெல்லாம் வழக்கம் தானே, எல்லாரும் தானே கஷ்டப்படுறாங்க. நான் சொல்றேன், எல்லாரும் கஷ்டப்பட்டா நீங்க கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்க விசுவாசிச்சா நீங்கள் ஒரு துவக்கமா இருக்கலாம். உங்களை கொண்டு அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தின், நீங்கள் ஒரு அற்புதத்தின் துவக்கமாகவே மாறிவிடுவீர்கள். அதாவது ஒரு நார்மல் ரெல்முக்கு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆகாதீங்க.
ஒரு ஒரு சாதாரண நிலையில திருப்தி திருப்தி அடைஞ்சிடாதீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்பொழுதுமே அசாதாரணமானதா இருக்கட்டும். வேதம் சொல்லுகிறது, கீழானவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள், பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளை. இப்ப என்ன சொல்றான்னா, பூமியில நடக்கிறதுல சாட்டிஸ்ஃபை ஆகாத, கிரேட்டர் திங்ஸை யோசி, பெரியவைகளை யோசி, அஹ் அசாதாரணமானவைகளை யோசி, அற்புதங்களை யோசி என்று சொல்லுகிறார். அஹ் ஒரு ஒரு கலாச்சாரம், ஒரு பாரம்பரியம் இங்க உடையுது.